கோபியை தேடி அலையிற Radhika, கவலைப்படுற Mayu, Eshwari சொன்னதை கேட்காம பாக்கியா செஞ்ச காரியம், இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பாக்கியலட்சுமி சீரியலில் கோபிக்கு நெஞ்சுவலி வந்ததும் பாக்கியா உடனே கிளம்பி போய் கோபி இருக்கிற இடத்துக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் கோபியை போய் சேர்த்துடுறாங்க. சீரியஸாக இருக்கிற கோபியை காப்பாற்ற விதமாக டாக்டர்கள் போராடுறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஈஸ்வரி, இனியா, செழியன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா கோபி நிலைமையை பார்த்து ஈஸ்வரி அண்ட் இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததாக ஆப்ரேஷன் பண்ணுற விதமாக மனைவி இதில் கையெழுத்து போடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் பாக்கியா நான் போட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஈஸ்வரி நீ போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பாக்கியா மறுத்துட்டு செழியனை கையெழுத்து போட சொல்கிறாங்க. அதன்படி கோபிக்கு ஆப்ரேஷனுமே ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இந்த சூழ்நிலையில் கோபி இன்னும் வீட்டுக்கு காணுமே அப்படிங்கிற மாதிரி Radhika அண்ட் கமலா தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட கோபிக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் Radhika ஃபோன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும் அந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கோபியோட ஃபோன் வந்து செழியனோட கையில் இருக்குது. ஸோ ஈஸ்வரி வந்துட்டு அந்த ஃபோனை எடுக்க விடாமல் கட் பண்ண சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து Radhika கால் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால ஈஸ்வரி கோபியோட ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப்மே பண்ணிடுறாங்க. இதனால் Radhika நேற்று வர கோபி ஏன் இப்படி பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி கோவமாக இருந்தேன், இன்றைக்கி ஃபோனை எடுக்காத அளவுக்கு அப்படி அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவரை யோசித்து நான் கவலைப்படுறேன், என் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிடுமோன்னு பயத்தில் அம்மா கிட்ட புலம்பி தவிக்கிறாங்க. இதை கேட்ட மயூ டேடி இனிமே வரமாட்டாரா அப்படிங்கிற மாதிரி கவலையோட கேட்குறாங்க. அதுக்கு Radhika அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, டேடி வருவார் அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்தி உள்ளே அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி Radhika அண்ட் கமலா ரெண்டு பேருமே சேர்ந்து போய் பார்க்குறாங்க. பட் அங்கே யாருமே இல்லாததுனால Radhika கோபியனுடைய நண்பருக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. அவருமே நான் பார்க்கல, பேசவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இந்த சமயத்தில் கோபி ஹோட்டல்ல இருந்து கால் பண்ணி இன்னும் ஏன் சார் ஹோட்டலுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு Radhika அவர் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளித்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அது எல்லாத்தையுமே பார்த்த Radhika பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. கோபி என்னதான் இருந்தாலும் ஹோட்டலுக்கு போகாமல் இருக்க மாட்டாரு, இப்போ அங்கேயும் போகலை அப்படின்னா கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய அம்மாவை வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு Radhika கோபியை தேடி அலையிறாங்க. ஆனால் இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு அப்புறமும் கோபிக்கு நெஞ்சு வலி அப்படிங்கிற விஷயத்த Radhika கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி சொல்லிடுறாங்க. பாவம் எதுவுமே தெரியாத Radhika பார்த்தீங்கன்னா கோபியை தேடி அலையிறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா Radhikaவை சந்திச்சு கோபிக்கு நெஞ்சு வலி வந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. உடனே பதறி போய் கோபியை பார்க்கறதுக்காக Radhika பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. கண்டிப்பாக Radhika ஹாஸ்பிட்டலுக்கு போகிற பட்சத்தில் வந்துட்டு ஈஸ்வரி, இனியான்னு சொல்லிட்டு செழியன் உட்பட எல்லாருமே வந்துட்டு Radhika கிட்ட சண்டை போடுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. எங்கள் அப்பாவோட நிலைமைக்கு காரணமே நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரியும் இனியாவும் செழியனும் கோபி இந்த நிலைமைக்கானது காரணமே நீ தான் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா இனி Radhika வந்துட்டு படாத பாடுபடுத்த போகிறாங்க. ஸோ எனிவே அண்ட் அதே போல் இந்த செக்மெண்ட்டுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கோபி வந்துட்டு கண்டிப்பாக திருந்திடுவார். ஸோ இதோட இந்த சீரியலுமே வந்துட்டு முடிவுக்கு வர இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.